இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். நம்ம எல்லாருக்கும் சக்சஸ்ஃபுல்லா ஒரு காரியத்தை செய்யணும்னு சொல்லி ஆசை இருக்கும். அதுக்கு பின்னாடி நாம அதை செய்துட்டோம், செய்யணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பெருமை இருக்கும். இப்படித்தான் உலகத்துல ஒரு கூட்டம் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா, மிகப்பெரிய கோபுரத்தை கட்டி நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, கோபுரத்தை கட்டினாங்க. அது ஆண்டவருக்கு பிடிக்கல. ஏன்னு சொன்னா, தனக்கு பேர் உண்டாக்கும்படியா மனுஷன் விரும்புகிற எந்த காரியமும் ஆண்டவருக்கு பிடிக்காது. அதனால ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவங்களுடைய பாஷையெல்லாம் தாறுமாறாக்கினாரு. அந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணுச்சு? அப்படியே நின்று போச்சு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நிறைய ப்ராஜெக்ட் நின்று போயிருக்குல்ல, சக்சஸ்ஃபுல்லா முடியாம இருக்குல்ல, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதுக்கு பின்னால தான் என்கிறத ஒரு பெருமை இருக்கான்னு பாருங்க. தான் என்கிற பெருமையை நம்ம ஒழிச்சோம்னு சொன்னா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய முடியும். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் சக்சஸ்ஃபுல்லா முடிக்க முடியும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.